Shankar இயக்கத்தில் ram Charan நடிப்பில் வெளிவந்திருக்கும் கேம் சேஞ்சர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படம் பார்த்துட்டோம். Shankar தெலுங்கில் போய் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்காரு. எப்பவுமே வழக்கமாக வந்து இங்கே வந்து இந்தியன் 2 பண்ணார் கடைசியாக. சரி, இந்த இந்தியன் 2 வந்து சுமாராக போனதால் சரி அடுத்து வந்து ram Charan வச்சு வேறு பயங்கர பிளாக் பஸ்டர் இட்டு கொடுப்பாருன்னு சொல்லி தான் நாங்களும் அவளோட எதிர்பார்த்தோம். உண்மையிலே வந்து நல்ல கதை. Shankar கதையில் இது வந்து கார்த்திக் சுப்புராஜ் கதைன்னு சொன்னோடனே கொஞ்சம் நமக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. என்னென்னா கண்டிப்பாக கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு நல்ல ரைட்டர், அதில் ஒரு நல்ல கதை தான் கொடுத்துருப்பாரு. ஆனால் வழக்கமாக ஃபஸ்ட்டாக பார்க்குறப்போ நமக்கு எப்படி தோணுச்சுன்னா, ஒரு Shankar படத்தில் என்னென்ன இருக்குமோ அது எல்லா அம்சமும் இருந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா, முதல்வன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முதல்ல வருவார் இல்லையா நம்ம அர்ஜுன், அதே மாதிரி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டருக்கு என்னென்ன பவர் இருக்கும், ஒரு கலெக்டரு ஒரு நினச்சா ஒரு மாவட்டத்தை எப்படியெல்லாம் மாற்றலாம், எப்படிலாம் ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வரலாம், ஒரு அரசியல்வாதி கூட அதிகமான பவர் ஐஏஎஸ்க்கு இருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்காரு. சங்கருக்கே உண்டான அனைத்து பாணியிலும் வச்சு இப்போனா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நினச்சா அந்த கலெக்டர் யாரை என்னென்ன தப்பு பண்ணலாம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பவர் இருக்குது, அவரை தூக்கி மாற்றுறதுக்கு பவர் இருக்குது, அவர் என்ன கேஸ் வேணாலும் எப்படி வேணாலும் போடலாம். ஒரு அரசாங்கம் அந்த மாவட்டம் சுத்தமாக இருக்கிறதுக்கு ஒரு கலெக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை ஃபஸ்ட் ஹாப்பில் சூப்பராக காமிச்சிருக்காரு. தப்பு பண்ணுறவங்களாம் தூக்கி மாற்றுறாரு, தப்பு பண்ணுறவங்களாம் அரெஸ்ட் பண்ணுறாரு, தப்பு பண்ணுறவங்களாம் வந்து மக்களை எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சாமி படத்தில் சொல்லுவார் இல்லையா நம்ம விக்ரம், என்னென்னா யோ மக்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னென்ன சம்பாரிச்சிங்க ஆனால் மக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் சம்பாதிங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து மக்களை எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒரு கலெக்டர் வந்து இந்த கலெக்டராக நான் வந்து நீங்கள் எதனா தப்பு பண்ணீங்க ஆனால் மக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லி ஃபஸ்ட் ஹாப் ஆரம்பிக்குது. ஃபஸ்ட் ஹாப்பில் சூப்பராக இருந்தது பார்த்தா. என்னென்னா இவர் வந்து ஒரு அம்மா அப்பா குடும்பம், அதுக்கப்புறம் லவ், கீரா அத்வானி அவங்க தான் அவங்க லவ்வராக வருவாங்க. ஏன் லவ்வுக்கு பிரச்சனை, இவர் அதிகமாக காலேஜ் படிக்கிறப்ப பயங்கரமாக கோவப்படுவார். அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண இவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து ட்ரைனிங் பண்ண அவங்க அவர்னால தான் அந்த ஐஏஎஸ்ஸே படிப்பார், ஐபிஎஸ் பண்ணியிருப்பார். அதனால் கோச்சின்னு வெளியூர் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஐஏஎஸ் படிச்சு நீ கலெக்டர் ஆகணும், அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கலெக்டர் ஆனால் தான் மக்களுக்கு வந்து நீங்கள் தப்பு பண்ணுறோன்னு தண்டனை கொடுக்குறதுல இல்லை, அவனை திருத்தது தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் கலெக்டராக வந்து அந்த மாவட்டத்தை திருத்தி காமிப்பார். உடனே கீரா அத்வானி சந்திப்பார். ஃபஸ்ட் ஸ்டாப்லேயே மூணு பாட்டில் வந்து நம்ம சங்கருக்கு உண்டான எல்லா எலிமெண்ட்டும் அதில் இருக்குது. Shankar என்னவோ பிரம்மாண்டம், ஏகப்பட்ட செலவு பண்ணுவார் இல்லையா, பணத்தை வாரி இறைச்சிருக்காரு. ஒவ்வொரு பாடலுக்கும் நமக்கு வந்து அவ்வளோ பிரம்மாண்டம், ஏகப்பட்ட ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. ஆனால் அதில் 3 பாட்டுமே ஃபஸ்ட் ஸ்டாப்பில் வர 3 பாட்டுமே கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது தவிர பெருசாக நமக்கு வந்து ஆஹா Shankar அப்படின்ற பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தலை. அதுதான் நம்ம எப்படியும் ஒரு 3 பாட்டுக்கு 95 கோடி 75 கோடின்றாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க பாட்டு. ஆனால் ஃபஸ்ட் ஸ்டாப்பு சூப்பராக போச்சு. என்னென்னா இப்போ எப்போவுமே வந்து என்னென்னா ஒரு கலெக்டரு, நம்ம கலெக்டராக நம்ம மாறுறப்போ ஒரு ஆடியன்ஸ் நம்ம படம் பார்க்குறப்போ இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணால் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னா நம்ம இந்த நாடெல்லாம் திருத்தணும், இந்த நாடெல்லாம் வந்து நல்லா இருக்கணும், எவனுமே ஊழல் இல்லாத ஆட்சி பண்ணணும் அப்படின்றத வந்து இவர் தட்டி கேட்குறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃபில் அப்படியே பார்த்தீங்கன்னா இவர் மறுபடியும் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸராக வர்றது, திருப்பியும் அதை வந்து எலெக்ஷன் ஆஃபீஸராக வந்து திருப்பியும் வந்து நம்ம எஸ்.ஜே. சூர்யா கூட ஃபுல்லாக படம் ஃபுல்லாக மோதுறது, அதெல்லாம் செகண்ட் ஹாஃபில் இழு இழுன்னு இழுத்து கிளைமேக்ஸில் கடைசியாக எஸ்.ஜே. சூர்யா எல்லாம் மாற்றி இவர் வந்து முதலமைச்சர் ஆகிறார் ram charan. இதுதான் அந்த படத்தோட கதை. அந்த படத்தோட ஆரம்பத்திலே என்னென்னா எஸ்.ஜே. சூர்யா இவருக்கு தான் மோதல் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டில் ஆரம்பித்த மோதல் ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் ஒரு 1.5 மணி நேரம் பார்த்துட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் எஸ்.ஜே. சூர்யாவும் இவரும் பேசி பேசி மோதி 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 மறுபடியும் அதையே ரிப்பீட் சீனையே வர்றதுனால நமக்கு செகண்ட் ஹாஃப்லலாம் வந்து ரொம்ப இழு இழுன்னு இழுத்து, ஐயோ Shankar படம்னாவே நமக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், பரபரப்பாக போவோம். ஆனால் அதில் செகண்ட் ஹாஃபில் டோட்டலாக வேஸ்ட் பண்ணிட்டார். நம்ம ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்து இப்படி நிமிர்ந்து உக்காந்துருக்கோம், செகண்ட் ஹாஃபில் அப்படியே சொங்கி இப்படி உக்காந்துட்டோம். எஸ்.ஜே. சூர்யா வந்து கத்திட்டே இருக்காரே தவிர அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த இன்ட்ரோல் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மொட்டை அடிக்கிறப்ப நான் முதலமைச்சர் ஆவேன், நான் வந்து அடுத்த முதலமைச்சர் நான் தான் சொல்கிறப்போ, சார் உங்கள் முதலமைச்சர் பதவிக்கு ஆப்பு வச்சிட்டாங்கன்றப்போ அந்த இன்ட்ரோல் பிளாக் சூப்பராக இருந்தது. திருப்பியும் அவர் அதே தான் ஆரம்பத்துலேருந்து கடைசி சொல்லி நான் முதலமைச்சர் ஆவேன் முதலமைச்சர் ஆகிறதே கிடையாது, அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அந்த கொண்டு போன செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் பிளே வந்து நம்மளுக்கு சொதப்பு சொதப்பி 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 வேஸ்ட் பண்ணிட்டாங்க. எஸ்.ஜே. சூர்யா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனாக இருப்பான்னு பார்த்தாரு. அது என்ன மொக்கத்தனமாக இப்படி பேசி பேசி ஒரு வில்லனை ஹீரோவும் பேசி பேசியே நம்மளை சாவடிப்பாங்களே, அந்த மாதிரி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நம்மளை சாவ வச்சிட்டாரு. அப்பப்போ ஜெயராம் வந்து காமெடியெலாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஜெயராமோட காமெடி மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு ஆறுதலாக இருந்தது. மற்றபடி ram Charan கூட வர ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு உருப்படியான ஒரு டைலாக் பேசாமல் அவர் கூட வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேஸ்ட்டு. ram Charan ஆரம்பத்தில் அப்படியே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒரு ஊருக்கு வரப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க, பேசுவாங்க. அதோட அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கட்டு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு ஃபேமிலி காட்டுவாங்க, அந்த ஃபேமிலி கட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி ram Charan அந்த ஃபேமிலி வரும், அது கட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு கொடுமை, Shankar படத்தில் Shankar நல்லா பண்ணுவார். ஒரு பயங்கரமான சொதப்புல எப்படின்னா, ஒரு அம்மா தன் மகனுக்காக அவங்களே போய் சூசைடு பண்ணிக்கிற கொடுமைலாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்தியன் 2 தோத்ததுக்கு என்ன காரணம்னா, ஒரு இந்தியன் தாத்தானாவே நமக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். இந்தியன் தாத்தா வந்தால் குத்திடுவாரா, லஞ்சம் வாங்குறவங்களாம் கொலை பண்ணுவாருன்னு ஒரு பயம் இருந்தது. அவரை போய் தொடப்பத்தால் அடித்து கல்லால் அடித்து ஓட விட்டு அந்த கேரக்டரே வந்து நாசமாத்திட்டார். அதே மாதிரி இந்த கேரக்டரில் ஒரு அம்மா அஞ்சலியெல்லாம் வந்து ஒரு எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானு ஒரு முதலமைச்சர் கேள்வி கேட்குறாங்க, டேய் நீ எல்லாம் தப்பு பண்ணடா, நீ தண்டனை அனுப்பி வைப்பின்னு. அப்படியேப்பட்ட ஒரு அஞ்சலி கேரக்டரை தன் மகனுக்காக போயிட்டு அவங்களே சூசைட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கேவலமான ஸ்க்ரீன் பிளே வச்சுருக்காரு பாரு, அந்த ஸ்டோரி வச்சுருக்காரு அங்கே. ஐயோ அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷம் அவரே மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாரு ram Charan. இந்த மாதிரி செகண்ட் ஹாஃபில் ஏகப்பட்ட சொதப்புல்கள். கேம் சேஞ்சர் வந்து உண்மையிலேயே வந்து பார்க்கணும்னா கேமரா திரு அவருடைய ஒர்க்கு வந்து பயங்கரமான பிரம்மாண்டம். கேமரா ஒர்க்கு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி மியூசிக் பின்னணி இசையெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. தமிழோட மியூசிக் வந்து பாட்டும் நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. மற்றபடி Shankar வழக்கமான கதையை எடுத்துகிட்டு அங்கங்கே அந்தந்த படத்தில் இருந்த கொஞ்சம் கோர்வையாக எடுத்து ஃபஸ்ட் ஹாஃப் அழகாக பண்ணிட்டார். செகண்ட் ஹாஃபு சொதப்புலோ சொதப்புல் பண்ணி நம்மளை வந்து கொஞ்சம் கடுப்பு ஏற்றிட்டாருன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் கேம் சேஞ்சர் இந்த பொங்கலுக்கு ஏதோ ஒரு முறை பார்க்கலாம் ராம் சரணுக்காக.